ஐயா ராசு, பாத்தியா பாத்து மெல்ல தரைய பார்த்து நடந்து போயா. ராசு, உன்னைய 10 மாசம் சுமந்து பெத்தவடா நானு. என்னால உன்னை இந்த நிலைமைக்கு பார்க்க முடியலடா. டேய், என் வயிறு பத்தி எரியுதுடா. டேய், தயவு செஞ்சு அழுகைய நிப்பாட்டுடா. என் பிள்ளை வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறத நினைச்சி நான் கவலைப்படுறதா இல்ல? ஊருல வேலை போல யாருன்னு பேரெடுத்து வாழ்ந்த நானும் உன் அப்பனும் அப்படிப்பட்டவங்க வயித்துல பிறந்து இப்படி கட்டி படைக்க தெரியாம கையாலாவாத பிள்ளைய பெத்துட்டோம்னு நினைச்சி நான் கோவப்படுறதா? சொல்லுயா, சொல்லு.
ஏம்மா, இப்போ என்ன சொன்ன? என்னம்மா சொன்ன? மறுக்கா சொல்லு.
சாமி சாமி, உன்னைய கையாளாதவனு நான் ஏதோ ஒரு பழமொழிக்காக சொல்லிட்டேயா. ஏயா, நீ எதை தப்பா எடுத்துக்காதையா. ஆத்தா உனக்கு ஏதோ புத்தி சொல்றதுக்காக அந்த வார்த்தையை சொல்லிட்டேயா. ஏயா.
அம்மா, நீ சொன்னாலும் சொல்லாட்டி போனாலும் நான் கையால் ஆவாதவன் தானம்மா? ஏம்மா, நான் கையால் ஆவாதவன் தானம்மா? ஒரு ஆம்பளைக்கு அழகு என்னம்மா சொல்லுமா? ஒரு ஆம்பளைக்கு அழகு என்ன, வீரம் என்ன? ஒரு ஆம்பளைன்னு சொல்லிக்கிற திமிரு தெனாவட்டு என்னம்மா? இந்தா 3 நேரமும் மூஞ்ச கழுவி நெத்தியில 3 கோடை போட்டு முச்சந்தியில மீசையை முறுக்கிக்கிட்டு நடந்து விட்டா போதுமாம்மா? ஏம்மா சொல்லுமா, மீசையை முறுக்கி காட்டுறவன் எல்லாம் ஆம்பளை ஆயிடுவானா? நம்பி வந்தவளை கட்டுன பொண்டாட்டிய கண்கலங்காம எவன் பாத்துக்கிறானோ அவன்தாம்மா, அவன் தான் கண்ணியமான ஆம்பளை. பெத்தவளையும் வந்தவளையும் எவன் ஒருத்தவன் கை கழுவிட்டு கடமைக்குன்னு வீட்டுக்கும் கட்டுப்படாம ஊருக்கும் கட்டுப்படாம குடும்பம் பண்றானோ அவன் எல்லாம் ஆம்பளைன்னு சொல்லிக்கவே தகுதி இல்லாத கையால் ஆவாதவன் தாம்மா. நீ சரியாதாம்மா சொன்ன. நான் கையால் ஆவாதவனை தான் இவ்வளவு நாள் இருந்திருக்கேன். நீ ஆம்பளடா, நீ எந்த இடத்துலயும் யாருக்கும் முன்னையும் நீ அசிங்கப்பட்டுடக்கூடாதுன்ற ஆழ்மை என் மனசுக்குள்ள இருந்த ஒரு காரணம் தான் இன்னைக்கு என் குடும்பத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. இது எனக்கு மட்டும் பாடம் கிடையாதுமா, என்ன மாதிரி இருக்கிற ஒவ்வொரு ஆம்பளைக்கும் இது ஒரு பாடமா இருக்கணும். நம்ம தான் சம்பாதிக்கிறோம், நம்ம தான் வீட்டை பாத்துக்கிறோம், நம்ம தான் குடும்பத்துக்கு எல்லாமே செய்யறோங்கிற திமிரு தான் நம்மளை நம்பி இருக்கிறவங்கள ஏதோ ஒரு கட்டத்துல மனசு காயப்படுத்துற மாதிரி பேச வைக்குது. ஒரு வீடுன்னா அதுல இருக்கிற தூணுல இருந்து துரும்பு வரைக்கும் எப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு வீட்டோட அமைப்பை அழகா காட்டுதோ அந்த மாதிரிதான் ஒரு குடும்பம்னா ஆணு பொண்ணு புருஷன் பொஞ்சாதின்னு ஒவ்வொருத்தரும் அந்த குடும்பத்துல ஒவ்வொரு பங்கும் செய்யறாங்கம்மா. வெளியே போய் சம்பாரிச்சுக்கிட்டு வர்றதோட ஆம்பளை கடமை முடிஞ்சிருச்சு. ஆனா ஒரு பொட்டச்சிக்கு அப்படி இல்லை இல்லையேம்மா. ஒரு நாள் உடம்புக்கு முடியலனாலும் ஏதோ படுத்து ஓஞ்சிக்கிறேன். ஆனா பொம்பளையால அப்படி ஒரு நாளும் இருக்க முடியாதேம்மா. உங்களை பார்த்து கூட நான் அதை புரிஞ்சுக்காத புத்தி கட்டவனா போயிட்டனே, புத்தி கட்டவனா போயிட்டனே அம்மா.
ராசு, ஏ சாமி, புத்தி இல்லாதவன் நீ இல்லையா? உன்னைய பெத்த பாரு, நாதாயா. பிறக்கும் பொழுது யாரும் எதையும் கற்றுக்கிட்டோ தெரிஞ்சுக்கிட்டோ பழகிக்கிட்டோ பிறக்கிறது கிடையாது. காலப்போக்கில் வயசு கூட கூட அனுபவம் ஏற ஏறதான் ஒவ்வொரு அடியா பட்டு ஒவ்வொருத்தவங்களா கற்றுக்கிறாங்க. ஆனால் வயசுக்கு மூத்தவங்க, அனுபவிச்சவங்க, என்னைய மாதிரி பிள்ளைய பெற்றவங்க ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் எப்படி நடக்கணும் எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தா எந்த குடும்பத்திலையும் இந்த மாதிரி எந்த ஒரு கசப்பும் நடக்காதியா சாமி. உன்னைய வளர்த்தவ ஏன் தப்பு தான் எல்லாம். உன் மேலே ஒரு குறையும் இல்லை.
ஆம்பளை பிள்ளை தான் வசதி, ஆம்பளை பிள்ளை தான் வசதின்னு உனக்கு உன் தம்பிக்கும் செல்லத்தை கொடுத்து ஆம்பளை பிள்ளைனா அப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், வீட்டுக்கு வந்த மருமவ புருஷனுக்கு அதை தான் செய்யணும், இதை தான் செய்யணும், குடும்பத்தில் இப்படித்தான் நடந்துக்கணும்னு அவளுக்கு கட்டுமானத்தை போட்டு கேட்க வேண்டிய உன்னையே கேட்காம எல்லாத்துக்கும் அவளையே குறை சொல்லிக்கிட்டு இருந்தா யாரு தான் பொறுத்து போவா? அந்த காலத்தை விட இந்த காலத்தில் தனி கொடுத்தனா அதிகமாகிறதுக்கு காரணமே இதுதானே. 20 வருஷமா ஒரு வீட்டில் சுதந்திரமா வளர்ந்த ஒருத்தியை கொண்டு வந்து நீ இப்படித்தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, நீ இதைத்தான் திங்கணும், இதை திங்கக்கூடாதுன்னு கட்டுமானம் பண்ணா யாரு பொறுத்துக்குவா? ஆனா இப்ப எல்லாரும் பொறுத்துக்கிட்டு தான் வாழுறாங்க. தாய் வீட்டில் ஒருத்தி எப்படி இருக்காளோ அதே மாதிரியே புருஷனும் அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தா அதை விட சொர்க்கம் அந்த உலகத்துல எதுவுமே கிடையாது சாமி. என்னைய என் மாமியை கொடுமைப்படுத்தலாங்கிறதுக்காக நான் உன் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துறேன் பத்தியா? இது எனக்கும் தான் ஏன் பொருந்தும். அழுது புண்ணியம் இல்லை. முனியப்பன் கோயில் கிணத்துல உளுந்தவோ உன் பொண்டாட்டி கிடையாதுன்னு நமக்கு சேதி தெரிஞ்சிடுச்சு. அடுத்து உக்காந்துருக்கிறத விட்டுப்புட்டு அவளை தேடி கண்டுபிடிக்கிற வழியை பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அம்புட்டு சீக்கிரமா அவ அப்படியெல்லாம் ஒரு கெட்ட முடிவை எடுத்துட மாட்டா. நம்மளை காக்கிற தெய்வம் நம்ம குலசாமி முனியப்பா என்னைக்கு நம்மளை கையை விட மாட்டா. எதுக்கும் கவலைப்படாத, மனசை தைரியப்படுத்திக்க. ஒரு ஆளு தான் பண்ண தப்ப என்னைக்கு உணர்ந்து திருந்தி கண்ணீரை வடிக்கிறானோ அப்பமே அவன் கடவுளுக்கு சமானமா ஆயிட்டான். இனிமே உன் குடும்பத்தை நீ தான் பார்த்துக்கணும். இனிமே உன்னைய மாதிரி தான் எல்லாரும் குடும்பம் பண்ணணுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு 4 பேருக்கு நீ எடுத்துக்காட்டா வாழ்ந்து காட்டணும்யா. இதுதான் உன்னைய பெத்ததுக்கு நான் இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிற பலனா இருக்கணும் சாமி.
ஏம்மா, பிள்ளைவெல்லாம் எங்கம்மா? பிள்ளைவளை காணுமேம்மா. பள்ளிக்கூடம் விட்டு பிள்ளைவ வந்து சாப்பிட்டுச்சோலா என்னன்னு கூட தெரியலம்மா. பிள்ளைவளை நான் பார்க்கணுமா? இதுவரையும் ஒரு நாள் கூட என் பிள்ளைவ சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா, அது என்ன செய்யுதுவ, தினந்தோறும் அதுவ என்ன படிக்குதுவ, என்ன எழுதுதுவன்னு ஒரு நாளும் நான் அதுவளை பார்த்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு அவ இல்லைன்னதும் ஐயோ நம்ம பிள்ளைவ ஆத்தா இல்லாட்டி அனாதையா போயிடுமே, அதுவ வாழ்க்கை நிற்கதியா ஆயிடுமேன்னு நினைக்க நினைக்க என் நெஞ்சமெல்லாம் பதறுதுமா.
நான் தான் சொல்லிட்டேன்ல, உன் ஆத்தா மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? உன் பஞ்சாதிக்கு ஒன்றும் ஆகாது. அவ இந்த குடும்பத்துக்கு வந்த மகராசி, அவ நம்ம குலத்தை காக்க வந்த குலதெய்வம். கண்டிப்பா கண்டிப்பா நம்ம குலதெய்வம் நம்ம கையை விட்டு போக மாட்டா. நீயும் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடலையா? நான் போய் ஒரு டீயை கீயை போட்டு உனக்கு கொண்டு வரேன்.
டீ குடிக்கிற நிலைமையிலையாம்மா நாம இருக்கோம். அதெல்லாம் எதுவும் எனக்கு வேண்டாம்மா. பிள்ளைகளுக்கு பார்த்து சாப்பாடை கொடு, அது போதும். அடுத்து என்னம்மா செய்யறது?
நிச்சயம் அவ வீடு வந்து சேர்ந்துருவான்னு நம்பிக்கையோட இருப்போம். கண்டிப்பா அவ வருவா. நடந்ததையே நினைச்சுக்காத, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசி, சரியா?
என்னால இதுல இருந்து வெளியில வந்து மத்ததை பத்தி யோசிக்கவே முடியலம்மா. எப்படிம்மா நான் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குமா.
மாமா மாமா மாமா.
dayana, dayana எழுந்துரு. என்ன என்னப்ப எழுந்துரு. அத்தை எப்படி அத்தை, எப்படி அத்தை தாங்கிக்கிட்டு இருக்கீங்க? என்னால முடியல அத்தை, முடியல. இப்படி நம்ம குடும்பத்தை பழிபாவத்துக்கு ஆளாக்கிட்டு போயிட்டாங்களே அத்தை. ஐயோ, இந்த பாவத்தை எங்க கொண்டு சுமக்கிறது? இதுக்கு யார் பதில் சொல்றது அத்தை? அத்தை, என்ன நடந்ததுன்னு என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல அத்தை, பார்க்க முடியல. இனி இந்த குடும்பத்துக்கு யார் இருக்கான்னு நினைக்கும் பொழுது ஐயோ கடவுளே, இந்த உலகமே இருட்டுக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கு அத்தை, எனக்கு இருக்கு. மாமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். உங்க தம்பி இருக்காரு மாமா, உங்க தம்பி இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. எதுக்காகவும் நீங்க மன கலங்கி நிக்கவே கூடாது. உங்க மேல ஒரு தப்பும் கிடையாது மாமா. யார் என்ன கேள்வி கேப்பா, யார் வந்து எது கேட்டாலும் நான் இருக்கேன், நான் பதில் சொல்றேன். இனி இந்த குடும்பத்தை அக்கா இடத்துல இருந்து, அக்கா ஸ்தானத்துல இருந்து நான் நடத்துறேன். அத்தை சொன்ன மாதிரி நடந்தது நடந்து போயிடுச்சு. இனி ஆக வேண்டியதை பார்க்கலாம் மாமா. இனி இனி அடுத்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு நீங்க தான் முடிவெடுக்கணும். விஷயம் தெரிஞ்சதும் நீங்க என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோன்னு நான் நினைச்சு எல்லா ஏற்பாடும் முன்கூட்டியே பண்ணி வச்சுட்டேன். அக்கா எங்க அக்கா முகத்தை பார்த்து கட்டி கதறி அழணும் நானு. அக்கா என்னை விட்டுட்டு போனதை நினைச்சு இனி நான் எப்படி வாழ போறேன்னு தெரியல. இனி இனி அக்காவை விட ஒரு படி மேலாகவே இந்த குடும்பத்தை நான் பார்த்து நான் நடத்துவேன். அத்தை, அக்கா இடுப்புல கொத்து சாவி சொருவிக்க கொடுத்தீங்களே, அந்த சாவி பத்திரமா இருக்குல்ல? மாமா என்னடா இவ எந்த நேரத்துல சாவியை பத்தி பேசுறாளேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம குடும்பத்தோட பரம்பரை பரம்பரையான பத்திரங்கள், சொத்துக்கள், நகை நட்டு எல்லாம் அக்கா கிட்ட தானே இருக்கு. இவ்வளவு நாளா அதை அக்கா தானே பாத்துக்கிட்டு வந்தாங்க. இவ்வளவு நாளா அத்தை அக்கா கிட்ட எதை பத்தியும் கேட்டது கூட இல்லை இல்லையா? அதான் எதுவும் தவறா எதுவும் நடந்திருக்கா இல்ல எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கதான். அப்புறம் அக்கா போன பிறகு ஐயோ அதை காணோம் இதை காணோம்னு என் மேல பழி வந்துடக்கூடாது இல்லையா? ஏற்கனவே தான் ஒரு கொலுசு காணுங்கிறதுக்காகவே இந்த வீட்டுல எல்லாரும் என் மேல திருட்டு பட்டம் கட்டினாங்க. அதுக்காக தான் மாமா கேட்டேன், அதுக்காக தான் மாமா. என் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், உங்களை கவலைப்பட வேணாம்னு சொன்னாங்க, உங்களுக்கு மன ஆறுதல் கொடுக்க சொன்னாங்க. இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க நீங்க உங்களுக்காக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டுக்கிட்டாங்க மாமா. நம்ம சொந்தத்திலேயே ஒரு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உங்களுக்கு கட்டி வைக்கிறேன்னு அம்மா சொன்னாங்க மாமா. நீங்க கலங்காதீங்க, நீங்க கலங்காதீங்க. பிள்ளைங்க 3 பேரையும் நான் பார்த்து நான் கரையேத்திக்கிறேன். இனி பிள்ளைங்களுக்கு நான் தாயா இருப்பேன் மாமா, தாயா.
dayana,
ஏலே ராசா, இந்த பக்கம் வாயா.
என்னம்மா இந்த பிள்ளை என்ன பேச்சு பேசுது? நான் பாத்துக்கிட்டு பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா?
ஏய், பண்ண தப்பையே மீண்டும் மீண்டும் பண்ணாதடா. இம்புட்டு நேரம் புலம்பி தள்ளுனியே. எம்மா கோவம் என் குடியை கெடுத்துருச்சு. நான் ஒரு நிமிஷம் கோவப்பட்டதால இப்ப என் குடும்பமே ஒண்ணு இல்லாத போயிடுச்சுன்னு எம்புட்டு நேரம் அழுது புலம்புனிய மறந்துட்டியா?
ஏம்மா, அதுக்காக இந்த பிள்ளை பேசுறதெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு நிக்கணுமா?
நிப்பாட்டுடா. அவ பேச்ச கேட்டுக்கிட்டு தானடா உன் பொண்டாட்டி அடிச்ச. வாடா இந்த பக்கம். அத்தை அத்தை எதுக்கு இப்ப என் மேல கோவமா இருக்கீங்க? நான் இப்ப என்ன பொல்லாத சொல்லிட்டேன்? அக்கா செத்துடுச்சு, அடுத்த மாமாவுக்கு யாரு இருக்கா? ஆயிரம் தான் இருந்தாலும் காலம் முழுக்க அவருக்கு ஒரு துணை வேணும் இல்லையா? மாமாவுக்கு என்ன அவ்வளவு வயசு ஆயிடுச்சு. ஏதோ ஆகாததை சொல்லிட்ட மாதிரி இல்ல பண்றீங்க. இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தானே நான் சொன்னேன். இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? ஐயோ என்னடா இது, இனி யாருக்கும் எந்த நல்லதும் நினைக்கவே கூடாது போல இருக்கு. இதுக்கு முன்னாடியும் இப்படிதான் இருந்துச்சு, இப்பவும் இப்படிதான் இருக்கு. காலத்துக்கும் என் நிலைமை இதுதானா? எல்லாருக்கும் நான் ஒரு கெட்டவளாவே தெரியல. ஆனா நான் எல்லாரையும் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன், எல்லாருமேலையும் எந்த அளவுக்கு நம்பிக்கை மரியாதை வச்சிருக்கேன்னு யாருக்கும் தெரியல. பரவாயில்ல, என் புருஷன் என் கூட இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? அடச்ச வாய மூடு. ஏண்டி அண்ணன் எப்ப சாவா, தின்ன எப்ப காலியாவுன்னு காத்துக்கிட்டு கிடந்தியா? காத்துக்கிட்டு உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கும்? எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கும்? என் பிள்ளைக்கு இன்னொருத்திய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க நீ யாருடி? நீ யாருங்கிற? அவன் பொண்டாட்டி உசுரோட இருந்தா உனக்கு என்ன, செத்து போனா உனக்கு என்ன? எப்ப அவ சாவா, எப்ப எல்லாம் நம்ம கையில வரும்னு நினைச்சுக்கிட்டு நிக்கிறியா? இதத்தான் உன் ஆத்தாக்காரி வந்து வந்து உனக்கு சொல்லிக்கிட்டு போறாளா? என்ன கேட்ட என்ன கேட்ட? கொத்து சாவி எங்கிட்ட கேட்டிய? கொத்து சாவி. அடியே மம்பட்டிய எடுத்தா மூஞ்சி முகரையில பக்க பக்க கொத்தி வச்சுட பாத்துக்க. ஏண்டி என்னடி உனக்கு வேணும்? என்ன வேணும்? அவ மூத்த மருமவ, வயசுல பெரியவனு, எல்லா பொறுப்பையும் நான் அவகிட்ட கொடுத்தது உனக்கு ஆகல அதானே? சரிட்டி, நாளையில இருந்து குடும்பத்தோட அத்தனை பொறுப்பையும் நீ எடுத்து பாத்துக்கடி. உப்பு புளி மொளா காரன்னு ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொன்றத்தையும் நீ தாண்டி பார்த்து செய்யணும். நீ குடும்பம் நடத்துற லட்சணம் எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் மாட்டி, தெரிஞ்சுக்கிறேன். வயசுல பெரியவங்க எதுவும் சொன்னா அது நம்ம நல்லதுக்கு தான் இருக்கும். சரி, ஏதோ நம்ம ஒதுங்கி போலாம். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ நமக்கு பெரியவளாச்சே, வீட்டுக்கு முன்ன வந்தவளே, அவளுக்கு நமக்கு ஆகாதவே இருந்தாலும் இந்த பிரச்சனைய பெருசாக்க கூடாதுன்னு ஒரு நாளாவது நீ நினைச்சிருப்பியா? அவ ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதை ஒன்பதா பேசி புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டையை முட்டி விட்டு இப்ப எங்க வந்து நிக்குது பாத்தியாடி? உன்னையதான் இம்புட்டு நேரம் வாய் கிழிய காது வரைக்கும் கத்துனிய, இப்ப பேச. ஏத்த, உங்களுக்கு எப்பவுமே உங்க மூத்த மருமக மட்டும்தான் பெருசு இல்ல, இளைய மருமகனா வீட்டுக்கு ஏலக்காரன் அப்படித்தானே? இனியும் ஒரு நிமிஷம் நான் அந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன். இம்புட்டு தூரம் நீங்க என்னைய பேசின பிறகு நான் எப்படி இருப்பேன்? எனக்கு நான் வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவும் இல்லையா? எம்பிட்டு பேச்சு என்னைய நீங்களும் உன் மூத்த மருமகளை சேர்ந்து பேசிருப்பியே. என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு நாள் காலையில போய் நான் சாயங்காலத்துக்கு வீடு திரும்பி இருக்கனா? அப்படி திரும்பினாதான் விட்டுருவீங்களா? இந்த மூத்த மருமகனுக்கு இடம் கொடுத்ததாலதான் இப்ப சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டான். அவ இனி திரும்ப வருவானா நினைக்கிறீங்க? வரமாட்டா, வரவே மாட்டா. சும்மா வாய் சாப்பிடால விடுற வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு சொந்த பந்தத்துக்கு சொல்லி அனுப்புற வழியை பாருங்க. நான் என் புருஷனுக்கும் தகவல் சொல்லிட்டேன். நேரத்துக்கு அவன் பஸ்ஸ பிடிச்சிருப்பான். என்னடி தகவல் சொன்ன? ஏண்டி என்னடி பண்ணி தொலைஞ்ச? என்ன உன் மருமவ செத்துட்டானுதா? ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்னத்த பண்ணுவேன்?
dayana, இப்பதான் நான் உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேமா. இப்பதான் உன்னை பத்தி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நீ பாவம் ஏதோ சின்ன பொண்ணு, என் பொண்டாட்டி தான் தப்பு பண்ணிட்டு உன்னைய கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கான்னு இவ்வளவு நாள் குருட்டு பையன் மாதிரி நீ சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு நான் இருந்த பாரு. அதுக்கு நல்லா என் புத்தியில உரைக்க வச்சுட்டேமா, உரைக்க வச்சுட்டேன். ஏமா, என் பொண்டாட்டி என் மேல கோச்சுக்கிட்டு போனது சரிதான். அது ஊர் உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்காக அவ செத்துட்டான்னு ஊரு முழுக்க நீ சொல்லி விட்டுருக்கியே.
உனக்கே இது நல்லா இருக்கா? சொல்லுமா, நல்லா இருக்கா?
நேத்துக்கு மாமா, நானா செத்துட்டான்னு சொன்னேன்? ஊர் முழுக்க அப்படித்தானே பேசிக்கிறாங்க. அடியே, நாங்களும் அதை நம்பி தாண்டி முனியப்பன் கோயிலுக்கு கிணத்துல போய் பார்த்தோம். ஆனா செத்தது அவ இல்லட்டி, ஏன்டி இப்படி பண்ண? என்னது, செத்தது ராசாத்தி இல்லையா? ஐயோ, நான் வேற மேலம் பாட பூவு மாலைன்னு எல்லாத்துக்கும் சொல்லி விட்டுட்டேனே. இப்ப என்ன பண்றது? என்ன பண்றதா சொல்லிட்டல, அப்புறம் சொன்னதெல்லாம் வீணாவ போகணும். ஒரு உண்ட சோத்துல விஷத்தை கலந்து குடுக்கற, தின்னுட்டு சாவு. நீ சொன்னதெல்லாம் உன் சாவுக்கே வரட்டும். எப்படி இருக்கா பாரு, ராட்சசி ராட்சசி. உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன்னைய பெத்து வளர்க்குற பாரு ஒருத்தி, அவளை சொல்லணும். மரியாதையா வாயை மூடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா இனிமே இந்த வீட்டுல இரு, இல்லையா இப்பவே பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. அது மட்டும் இல்ல, இனி ராசாத்திக்கிட்டயோ அவ புருஷங்கிட்டயோ ஏதாவது வம்பு தும்பு வச்சுக்கிட்ட நல்லா இருக்காது. இனி நீ உண்டு உன் குடும்பம் உண்டுன்னு உன் வேலையை பாத்துக்க. அவங்க யாரும் உன்கிட்ட வர மாட்டாங்க. சரி பாவம் புருஷன் இல்லையே, தனியா இருந்து என்ன செய்வா? ஏதோ சோறாக்கி போட்டா தின்னுகிட்டு கடப்பான்னு பார்த்தா உண்ட விட்டுக்க நீ என்ன பண்ண வச்சிருக்க? உன் மூஞ்சில முழிக்கவே எனக்கு பிடிக்கல. போட்டி உள்ள பா, உள்ள பா. கொத்து சாவி வேணுமா? கொத்து சாவி. பாத்துக்கிட்டியாடா, பாத்துக்கிட்டியா அவ லட்சணத்தை? இப்போ அதே நம்ம கிட்டயே இந்த பேச்சு பேசுறானா? இப்ப இம்புட்டு நாள் நீ இல்லாத நேரத்துல உன் பொண்டாட்டி என்ன பாடு படுத்திருப்பான்னு நினைச்சு பாரு. ஆவுனா கோவம் மட்டும் நல்ல முன்னுக்கு வர்றது, கொஞ்சம் கூட எதை பத்தியும் யோசிக்கிறது இல்ல.
பிள்ளைக்கு எப்படிம்மா இப்படி ஒரு மனசு வருது? உன் பொண்டாட்டி செத்ததும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுது பாருமா. என்னம்மா பேச்சு இதெல்லாம்?
அவளுக்கு வேணும்னா அவ அப்படித்தான் பேசுவா. அவ நினைக்கிறது அவளுக்கு நடக்கணும் இல்லையா?
அப்படி அப்படி என்னம்மா இருக்கு? என்ன இருக்கு? எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் போறாம?
எதுக்காகனா நீ கூடவே இருந்து உன் பொண்டாட்டி கிட்டயே சுத்துறல்ல, அந்த பொறாம தான், வேற என்ன? வல்ல நம்ம சொன்னா திருந்த மாட்டா. உன் தம்பிக்காரன் வாரான்ல, அவன் வரட்டும், போ போய் வேலையை பாரு.
மா, ராசாத்தி இன்னும் வரலையேம்மா.
அவளை அடிக்கும்போது அடிச்சிட்டு இப்ப வரலையம்மா வரல, இப்போ அது புரிஞ்சுக்கடா. அவளுக்கு ஒன்னும் ஆகல. இந்த சின்ன பொண்ணு வசந்தியும் அவளை கூட்டி கொண்டு போய் அவ வீட்டுல வச்சிருக்காங்க.
என்னம்மா சொல்ற? என்னம்மா சொல்ற? யாரும்மா உனக்கு சொன்னது?
வசந்தி தாண்டா போன் பண்ணி சொன்னா.
என்கிட்ட ஏமா சொல்லல? ஏமா என்கிட்ட சொல்லல? நான் இப்பவுமே போய் அவளை கையோட கூட்டிக்கிட்டு வரேன்.
தாரு, அவளை நீ கூப்பிட வேண்டாம். அவளுக்கா எப்ப இங்க வரணும்னு அவ நினைக்கிறாளோ அப்ப வரட்டும். இந்தா ஒரு நாள் போகட்டும் விடு.
நீ ஏமா என்கிட்ட இதை மறைச்ச?
நீ பண்ண தப்ப நீயே புரிஞ்சுக்கணும்னு தான் மறைச்சேன். அதான் இப்ப நீ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டல்ல, அதான் சொல்லிட்டேன் உண்மைய. இந்த நான் சாப்பாடு ஆக்குறேன், போய் நிம்மதியா சித்த படுத்து தூங்கு.
அம்மா, நான் அவளை பார்க்க.
இதுக்கு தான் வாங்கிட்ட சொல்லாம இருந்தேன். உடனே பார்க்க போறேன்னு கிளம்புறியா? அவ கோவமா இருக்க போற, எங்கேயும் அடிச்சு வச்சிட போறாடா.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல. அவளை நான் ஒரு அடி அடிச்சதுக்கு 100 அடி அடிச்சா கூட நான் வாங்கிப்பேம்மா.
ராசே, நான் சொல்றேன்ல, போகாதே.
ஆமா.
அம்மா சொன்னா கேப்பியே மாட்டியா? போ, உள்ள போய் வேலையை பாரு. நான் போய் அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். வந்ததுக்கு பிறகு சொல்றேன், அப்புறமா போ சரியா? கோவத்துல அவ ஒரு வார்த்தை உன்னைய சொன்னா மறுபடியும் சண்டை நீண்டுக்கிட்டு தான் போகும். நான் போய் அவளை சமாதானப்படுத்தி நானே கூப்பிட்டுட்டு வரேன்.
சரிம்மா, சரி பண்ண.
ராஜி, சுஜி, எங்ககிட்ட ஒன்றும் பேச வேண்டாம் போ. அம்மா பண்ணது தப்பு தாண்டி. இனிமே நீ எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். எங்கேயாச்சும் போனல அங்கேயே போ. ஏய் வாடி போலாம் நம்ம. எங்கடி போறீங்க? உங்களுக்காக தாண்டி நான் எதானாலும் பரவாயில்லன்னு திரும்பி வந்திருக்கேன். எனக்கு உங்களை விட்டா யாரடி இருக்கா? நீங்க தானடி எல்லாமே. ஒண்ணு வேண்டாம் சித்தி எங்களை எப்படி திரும்ப அடிச்சது?
எங்களை எப்படி திரும்ப வேலை செய்ய சொன்னுச்சு? எல்லாத்தையும் நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அம்மா தான் வந்துட்டாங்கல்ல. இப்படியெல்லாம் கோவமா பேசக்கூடாது, சரியா? அக்கா, நான் சாப்பாடு போட்டு கொண்டு வரேன், பிள்ளைகளுக்கு ஊட்டி விடுக்கா. அம்மாவும் மன்னிச்சிருங்கட்டி, இனி அம்மா எப்பவும் இப்படி பண்ண மாட்டேன். சத்தியமா எப்பவும் எங்களை விட்டு போகக்கூடாது. நீ எங்க போனாலும் எங்கேயும் கூப்பிட்டு விட்டு போ. நீ செத்துட்டேன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க தெரியுமா?